மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பல்வேறு புதிய சிறப்புக்குரிய திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2024 பிப்ரவரி திங்கள் 5ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் தொல்லவிளை என்கின்ற பகுதியில் இருக்கிற நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்களை தேடி ஆய்வக சேவை என்ற ஹப் அண்ட் ஸ்போக் திட்டத்தின் கீழ் நோயாளிகளின் ஆய்வக பரிசோதனை மாதிரிகள் கீழ்நிலை ஆய்வகங்களிலிருந்து உயர்நிலை ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நோயாளிகளின் தேவையற்ற அலைச்சல் தவிர்க்கப்படுகிற வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதற்கு முன் ஆரம்ப சுகாதார மற்றும் இரண்டாம் நிலை சுகாதார நிலையங்களில் நடத்தப்படாத உயர்நிலை பரிசோதனைகள், எடுத்துக்காட்டாக தைராய்டு, நீரிழிவு நோய்க்கான HbA1c ஆகியவற்றிற்கான நோயாளிகள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு செல்லவோ அல்லது தனியார் மருத்துவமனைகளில் பரிசோதனைகள் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தில் ஸ்போக் நிலை ஆய்வகங்களான அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட ஆய்வக மாதிரிகள் உயர்நிலை ஆய்வகங்களான அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு பரிசோதனைகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இதனால் நோயாளிகளின் வீண் பயணம் மற்றும் மக்களின் நோய் கண்டறிதலுக்கான ஆய்வக பரிசோதனைகளுக்காகும் செலவினமும் குறைக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் முழு இரத்த கூறுகள் எண்ணிக்கை போன்ற அடிப்படை பரிசோதனைகள் முதல் இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி நுண்ணுயிர் சோதனை மற்றும் சிறுநீர் உணர்வு திறன் பரிசோதனை, ஹார்மோன் பரிசோதனை, திசு பரிசோதனை போன்ற மேம்பட்ட பரிசோதனைகள் வரை உயர்நிலை ஆய்வகங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. இப்பரிசோதனைகள் ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் 150 முதல் 3000 வரை செலவிடப்படுகிறது. முழு இரத்த கூறுகள் எண்ணிக்கை பரிசோதனையின் மூலம் இரத்த சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின் மற்றும் ஹீமோடோக்ரிட் ஆகியவற்றின் அளவை அளவிட முடிகிறது. இதன் மூலம் பல்வேறு வகையான இரத்த சோகைகள் கண்டறிந்து உயரிய சிகிச்சை அளிப்பதன் மூலம் இரத்த சோகை இல்லா தமிழகம் உருவாகுவதற்கு இந்த திட்டம் உதவுகிறது. இப்படி பல்வேறு அம்சங்களுடன் கூடிய இந்த திட்டம் என்பது கடந்த பிப்ரவரி திங்கள் 5ஆம் தேதி தொல்லவிளையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆய்வக வேதிப்பொருட்கள் மற்றும் நுகர்பொருள்களான தேசிய நலவாழ்வு குழுமத்தின் நிதி ஆதாரத்தின் கீழ் 126 கோடி ரூபாய் செலவிடப்படுகிறது. கூடுதலாக ஆய்வக நுகர்பொருட்களின் விநியோக நிர்வாகத்தை மேம்படுத்தும் வகையில் பாஸ்புக் அமைப்பு செயல்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நோக்கத்திற்காக ஒவ்வொரு சுகாதார அலகு மாவட்ட நிலை, மாவட்ட தலைமை மருத்துவமனை நிலை, மாவட்ட கல்லூரி மருத்துவமனை நிலைகள் என்ற கணக்கில் 118 வாக்கின் குளிரூட்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. திட்டத்தின் செயல்பாட்டை செயலி ஒன்று மூலம் திறன்பட கண்காணிக்கப்படுவது இச்சேவையின் மிக சிறப்பான அம்சமாகும். 2427 ஸ்போக் ஆய்வகங்கள் 755 ஹப் எனப்படும் உயர்நிலை ஆய்வகங்களோடு இணைக்கப்பட்டு செயல்படும் இத்திட்டத்தில் 216 ஆய்வக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 5/2/2024 முதல் 22/6/2024 வரை 2,57,493 ஆய்வக பரிசோதனைகள் 1976 பணியாளர்களின் அர்ப்பணிப்புடன் கூடிய சேவை மூலம் வெற்றி நடை போடுகிறது. இந்திய அளவில் சுகாதாரத்துறையின் கீழ் பணியாற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கொண்டு இத்தகைய ஒரு திட்டத்தினை செயல்படுத்தும் ஒரே மாநிலம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழகம் என்பதை பெருமைக்குரிய ஒன்று என்று சொல்லி அவருக்கு என்னுடைய விடையை காணிக்கையாக்குகின்றேன்.